இது எங்கேருந்தான் பெடசான்னு தெரில. வெளியில் போனோன்னே இந்த பெடச்சிரும். உங்களுக்கு இப்படி இருக்குன்னா சொல்லுங்கள். இந்த இப்படி நசுக்கி ஆணியை வெளியில் எடுத்துக்க வேண்டியதான். மிது சந்தி ஒரு அறிவாளி மாதிரி சொன்னேன், இன்னும் ஃபுல்லுமே நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணாமல் நெட்டை ஆஃப் பண்ண இங்கே ஃப்ளைட் மோடில் வச்சு, அப்போ இன்னும் எவ்வளோ நெட்டை நாளை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உனக்கு கை வழுவுது, நாளை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்கிறீங்க, தொடச்சலாம்.
வழுவுது. தொடங்க அதை. ஏ தொடங்க.
ஓகே, இப்போ நான் வந்து மிதுசை பற்றி மிதுனுக்கு பிடிச்சாது,
இதுவரை வெளியே வரையில. கையெடு.
மிதுனு பிடிச்சாது வேணா ஏதாவது முகப்பருவம் இருந்தோன்னே மிதுன் வந்து எனக்கு நைக்கி டங்குன்னு வந்து இது பண்ணி விட்டுருவேன் நசுக்கி.
அவ்வளோதான், எடுங்க.
கையில் தொட்டா முகம் வராதோ?
வரும்.
இப்படி கையில் தொட்டு கையில் தொட்டா வராது.